வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் வந்து பொது தேர்தல் மூணாம் தேதி நடந்தது. அதான் மூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்தது. அதில் வந்து ஆளுங்கட்சி வெற்றி பெற்றுருச்சு. அதாவது தொண்ணூத்தெட்டு சீட்டில், ஐ மீன் தொண்ணூற்றி ஏழு சீட்டில் எண்பத்தி ஏழு சீட்டு வின் பண்ணிடுச்சு. ஸோ அமோகமான வெற்றி பெற்றுருச்சு. ஸோ அதுக்கான புதிய அமைச்சரவை வந்து நேத்திக்கு பதவி ஏற்றது. அதாவது இருபத்தி மூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து பதவி ஏற்றது. திரு லாரன்ஸ் வாங் தான் பிரைம் மினிஸ்டர். அவருடைய தலைமையில் தான் முதல் முதலாக இந்த தேர்தலை அவர் சந்திச்சிருக்கார். ஸோ அதில் வந்து அவர் அமோகமாக வெற்றி பெற்றுட்டார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நேத்தி பதவி ஏற்றதில், அதாவது இஸ்தானான்னு சொல்லுவோம், அந்த பிரசிடென்ஷியல் பேலஸ் ஆர்ச்சர்ட் ரோட்டில் இருக்குது. அங்கே தான் இந்த பதவி ஏற்பு விழா நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்க அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, திரு லாரன்ஸ் வாங் அவருடைய கோர் டீம்னு ஒரு நாலு பேரை வச்சுருக்கார். அதாவது ரொம்ப சீனியர் மினிஸ்டர்ஸு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் மினிஸ்டர்ஸு, அவங்க வந்து இவருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ அந்த கோர் டீமில் வந்து, அதாவது இந்த ஏற்கனவே ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருந்தார்ல லீ சியான் லூங்னு, அவர் வந்து திரு லீ குவான் யூவோட சன்னு தான். அவர் வந்து இப்போ சீனியர் மினிஸ்டர் ஆகிட்டார். அவர் வந்து ஒரு சீனியர் அட்வைசர் மாதிரி. அது தவிர ஒரு கோர் டீம் இவர் ஃபார்ம் பண்ணியிருக்கார். அதாவது ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கார், கேன் கிம் யோங் அப்படின்னு. அப்புறம் வந்து திரு சண்முகம் தெரிஞ்சவர் தான். அவர் லா மினிஸ்டராக இருந்தார், ஹோம் மினிஸ்டராகவும் இருந்தார். இப்போ வந்து அவர் ஹோம் மினிஸ்டராகவும் இருக்கார், நேஷ்னல் டெவலப்மெண்ட் மினிஸ்டராகவும் இருக்கார். லா வந்து இப்போ அவர் கையில் இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது ஆள் வந்து சான் சூன் சிங் அப்படின்னு, அவர் வந்து defence minister and public service minister அவரும். அப்புறம் நாலாவது முக்கியமான ஆள் வந்து ஓங் ஈ கோங் அப்படின்னு பேர். அவர் வந்து health minister and social polity policies minister. So இந்த நாலு பேர் தான் வந்து அவர் வந்து ஒரு கோர் டீமாக வச்சுருக்காரு. ஸோ இந்த பதவி ஏற்புக்கு வந்து இந்த சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கார் இல்லையா, திரு சுந்தரேஷ் மேனன், அவர் இந்தியா வம்சாவளியினர் தான். அவர் அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார் சிங்கப்பூரில். அவர் தான் பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் எல்லாம் அவர் தான் பண்ணி வைப்பார். ஸோ அவரும் வந்து நேற்றுக்கு அங்கே வந்திருக்காரு. பிரசிடெண்ட்டு திரு தர்மன் சண்முகரத்னம் அவர் தான் அந்த மெயினாக அந்த கோஆர்டினேட்டர் மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு அவரும் வந்து கோஆர்டினேட் பண்ணியிருக்காரு. அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் மேடைக்கு செல்கிறார்.
வருகையாளர்கள் வந்து சுமார் அறநூறு அறுநூற்றி ஐம்பது பேர் வந்திருந்தார்கள். பெருந்தகைகள், politicians, labour leaders, I A I mean அரசாங்க அதிகாரிகள், இது போன்ற பலதரப்பட்ட மக்கள் வந்து அறநூறு அறநூற்றம்பது பேர் பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. எதிர்க்கட்சி தலைவர் திரு பிரீத்தம் சிங் உக்காந்துருக்காரு, இந்த கண்ணாடி போட்டு அவர் தான். அவரும் வந்திருந்தார் அட்டன் பண்ணுறதுக்கு. பதவி ஏற்பதற்காக திரு லாரன்ஸ் வாங் வந்து மேடைக்கு அழைக்கப்படுகிறார். அவர் வந்து மேடைக்கு சென்று அமர்கிறார்.
In accordance with Article twenty-five one of the Constitution, I hereby appoint Mister Lawrence Wong as Prime Minister of the Republic of Singapore. I now invite him to take his oath of allegiance and oath for due execution of office.
The Chief Justice will witness the oath of allegiance and for due execution of office.
Thiru Sundaresh Menon chief justice, அவர் தான் வந்து இப்போ பதவி பிரமாணம் பண்ணி வைக்கப்படுறாரு. அவர் மேடைக்கு செல்கிறார்.
The oath of allegiance.
I, Lawrence Wong, having been appointed to the office of Prime Minister, do solemnly swear that I will bear true faith and allegiance to the Republic of Singapore and that I will preserve, protect, and defend the Constitution of the Republic of Singapore. So help me God.
The oath for due execution of office.
I, Lawrence Wong, being chosen and appointed as Prime Minister of Singapore, do solemnly swear that I will at all times faithfully discharge my duties as Prime Minister according to law and to the best of my knowledge and ability, without fear or favor, affection or ill will. So help me God.
Signing of the oaths.
அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு அந்த மீட்டிங்லேயே. அப்போ சொன்னார், இந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் வந்து டிபேட்ஸ் இருக்கலாம், ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கலாம், உங்களுடைய வியூஸை நீங்கள் வந்து முன்னெடுத்து செல்லலாம், ஆனால் காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது, ஒரு தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, ஹீட்டட் டிபேட் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவர் எம்ஃபசைஸ் பண்ணார்.
You have been elected to serve Singapore and Singaporeans.
Debate in Parliament with conviction, but always with respect. Argue your case vigorously, but never compromise on honesty and integrity. Critique policies robustly, but also offer alternatives for evaluation. Above all, remember that you all share the same ultimate goal.
அப்புறம் திரு லாரன்ஸ் வாங் வந்து முதல்ல அவர் தான் பதவி ஏற்றார் பிரைம் மினிஸ்டராக. அதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மலையில தான் அவர் ஆரம்பித்தார். அதாவது சிங்கப்பூரில் நாலு லாங்குவேஜ் உண்டு, சைனீஸு, மலை, இங்கிலீஷு, தமிழ், நாலுமே அஃபிஷியல் லாங்குவேஜ். ஆனால் நேஷ்னல் லாங்குவேஜ் வந்து மலை தான். சிங்க அது மைனாரிட்டியாக இருந்தால் கூட மலை தான் சிங்கப்பூருடைய தேசிய மொழி, நேஷ்னல் லாங்குவேஜ். அதனால் அந்த மலை மொழியில் அவர் முதல்ல ஸ்பீச் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சைனீஸில் பேசினார். அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலத்தில் உரையாற்றினார்.
Mister President, friends and colleagues, my fellow Singaporeans, thank you for joining us tonight. Let me start with a few words in Malay and Mandarin before continuing in English. Saudara-saudari sekalian, pilihan raya umum baru-baru ini merupakan detik bersejarah.
That I will at all times faithfully discharge my duties as minister according to law and to the best of my knowledge and ability.
Of Health. Mister Dinesh Vasudesh, Minister of State, Ministry of Culture, Community and Youth, and Ministry of Manpower.
Thiru Dinesh Vasudesh. இந்த கேபினெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் இருக்கும். அதாவது நல்ல சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ்டு அனுபவம் மிக்க மினிஸ்டர்ஸும் இருப்பாங்க. அப்புறம் ஒரு மிடில் லெவலில் அனுபவம் மிக்க மினிஸ்டர்ஸும் இருப்பாங்க. அது தவிர நியூ கமர்ஸும் இருக்காங்க. அதான் யங் பிளட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நியூ கமர்ஸும் இருக்காங்கல்ல. இதில் வந்து இந்தியர்கள் பேர் பார்த்தீங்கன்னா விவியன் பாலகிருஷ்ணன், அவர் தான் ஃபாரின் மினிஸ்டர். அப்புறம் இந்திராணி ராஜா, இலங்கை தமிழர் தான் அவர். அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸில் அவர் மினிஸ்டராக இருக்காங்க. அவங்க வந்து second minister for finance and national development, அதுக்கும் அவங்க வந்து அந்த அந்தஸ்தும் அவங்க வகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் வாசுதாஸ் அப்படின்னு ஒருத்தர் புதுமுகமாக வந்திருக்காரு. அவரும் வந்து இப்போ மினிஸ்டராக பதவி ஏற்றிருக்காரு. அது தவிர முரளி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அது I think புக்கிட் பாத்தோக்கோ அந்த ரீஜனில் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஜனீல் புதுச்சேரி, அவர் ஆல்ரெடி ஒரு வெட்டரன் தான் அவர். அவரும் வந்து பதவி ஏற்றிருக்காரு. இவர் தான் திரு முரளி பிள்ளை, புகித் பாத்தோக்.
Miz Sun Xueling, Senior Minister of State, Ministry of National Development and Ministry of Transport. Mister Lee Hsien Loong, Senior Minister.
Thiru Lee Hsien Loong, இவர் தான் சென்ற வருடம் வரைக்கும் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். இப்போ வந்து மூத்த அமைச்சராகிட்டார், சீனியர் மினிஸ்டர். இந்த டீம் தான் கோர் டீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப senior most, they will be advising the prime minister.
Mister Gan Kim Yong, Deputy Prime Minister and Minister for Trade and Industry.
Thiru Gan Kim Yong, அப்புறம் வந்து திரு சண்முகம், அப்புறம் வந்து சான் சுங் Singh,
Mister K. Shanmugam, Coordinating Minister for National Security and Minister for Home Affairs.
லாஸ்ட்டாக வந்து ஓங் யி குங்.
Mister Chan Chun Sing, Coordinating Minister for Public Services and Minister for Defence. Mister Ong Ye Kung, Coordinating Minister for Social Policies and Minister for Health.
Thiru Lawrence Wong வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதில் வந்து thank பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு அபரிமிதமான மெஜாரிட்டி கொடுத்துருக்கீங்க மக்கள், அதனால் உங்களுடைய என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, நாங்கள் எல்லா பாலிசிஸையும் மக்களோட கலந்து ஆலோசித்து உங்களுடைய வியூஸையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பாலிசி டெசிஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப ரேர் இது. ஸோ அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மாத்திரம் இல்லை, இப்போ இருக்கிற நிலைமையில வந்து இந்த டாரிஃப் பிரச்சனை அதெல்லாம் நிறையா இருக்குது. அது வந்து இந்த மாதிரி சிங்கப்பூர் போன்ற ஒரு சிறிய நாடுகளுக்கு வந்து அது ஒரு சவாலாக இருக்கும் இந்த சந்திக்கிறது. ஏன்னா பெரிய பெரிய நாடுகள் வந்து ஒரு கிளாஷ் பண்ணும்போது, இப்போ அமெரிக்கா, சைனா அதெல்லாம் மிகப்பெரிய நாடுகள். அது ஒன்றுக்கு ஒன்று சில கருத்து வேற்றுமைகள் இருக்கும்போது பாதிக்கப்படக்கூடிய இந்த மாதிரி சிறிய நாடுகள் தான் பாதிக்கப்படும். அதனால் அதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
Most importantly, you had to decide on the team that would form the government and would work with you to write the next chapter of our Singapore story.
Singaporeans have given me and my team a clear mandate. The P A P was returned to government with a strengthened majority of sixty-five percent. My team and I are humbled and honored by the trust you have placed in us. History has not been kind to small nations like Singapore. We have always been vulnerable, caught between the interests of greater powers. Yet for sixty years, Singapore has defied the odds. This was never just a matter of good luck. It has always been about our courage, our conviction, and our collective will as one people. And as long as we continue to believe in ourselves, have faith in one another, and work together, we will endure. Singapore will endure. So be it S G one hundred or even beyond, there will still be Singaporeans standing strong and free. And not only will we survive, we will prevail. The outcome leaves no room for doubt. No one in the world can question the resolve of Singaporeans and the government they have chosen. This is a clear advantage for Singapore, especially in the conduct of our foreign policy. For that, as your Prime Minister, I am deeply grateful to my fellow citizens. My government will use our mandate to serve all Singaporeans, regardless of race, language, religion, or political preference. This is our solemn duty. We will work tirelessly to improve the lives of every Singaporean. We will deliver on our promises.
அதனால் இந்த புதிய அமைச்சரவை வந்து பதவியேற்றது வந்து சிங்கப்பூருக்கு ஒரு நல்ல காலத்தை உருவாக்கும் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிறது வந்து கொஞ்சம் சவால்கள் மிகுந்த நேரம் இது. உலகத்தில் பல நாடுகளில் பல பல விஷயங்கள் நடந்துட்டு வருது. அதனால் இது வந்து கொஞ்சம் சவால்கள் அதிகம். அதான் இன்டர்னலாக கூட ஒரு இந்த மத அடிப்படையில், இன அடிப்படையில், மொழி அடிப்படையில் உரசல்கள் வரக்கூடும். இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றுபட்டு ஒரே ஆளாக இருந்து சந்திக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து இதுலேருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரம் எக்கனாமிக் ஃப்ரண்ட்லேயும் அந்த டாரிஃபு, ஸ்லம்ப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து கூடுதலாக ஒரு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் எப்போவுமே ஒருத்தங்க வந்து பிரச்சனையை உணர்ந்துட்டாங்கன்னா கவலையே இல்லை, அதுக்கான என்னென்ன நடவடிக்கையோ அதை எடு எடுப்பாங்க. பிரச்சனை இருக்குங்கிறதே உணரலைன்னா தான் ப்ராப்ளம் ஆகிடும்.
ஏன்னா அப்புறம் வந்து இந்த பிரச்சனை வந்து நம்ம தலைக்கு மேலே போயிடும். ஸோ அந்த மாதிரி எதுவும் நிகழாது சிங்கப்பூரில். ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த புதிய டீம் கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.